வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் பிரதமர் மோடி அதிரடி அப்படிங்கிறது முதல் டாபிக். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர் பயணம் மேற்கொண்டிருக்காரு. ஜம்மு காஷ்மீர்ல ஒரு டன்னலை வந்து இனாகிரேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த சுரங்கப்பாதை வந்து கட்டப்பட்டிருக்கு. ஆறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய சுரங்கப்பாதை. ஜம்மு காஷ்மீரில் குளிர் வின்டர் சீசன்லாம் எவ்வளவு மோசமாக ஹார்ஸாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி குளிர்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீநகர்லேருந்து லடாக்கு, லே, கார்கில் இது மாதிரியான இடத்துக்கு போகிறதுக்கு வந்து போகவே முடியாது. ஏன்னா சாலைகள் ஃபுல்லாக பனிக்கட்டியாக வந்து மாறிடும், ட்ராவல் பண்ணவே முடியாது. ஸோ இதை சால்வ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சுரங்கப்பாதை அமைச்சிருக்காங்க மத்திய அரசாங்கம். ஆறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டிருக்கு. என்ன வின்டர் சீசனாக இருந்தாலும் இதனால வந்து ரோடு வந்து பாதிக்கப்படாது. ஏன்னா சுரங்கப்பாதை அப்படிங்கிறதுனால டெஃபினட்டாக மக்கள் வந்து ஈஸியாக பயணம் மேற்கொள்ள முடியும். வின்டர் சீசன்லையும் பயணம் மேற்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீநகர்லேருந்து கார்கில், லே, லடாக்கு இது போகக்கூடிய அந்த பயண நேரம் மிகப்பெரிய அளவில் குறைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் அறிவிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சோன்மார்க் அப்படிங்கிற பகுதியில் சுரங்கப்பாதை, இசட் வடிவ சுரங்கப்பாதை வந்து அமைக்கப்பட்டிருக்குங்க. ஒரு காலத்தில் ஜம்மு காஷ்மீர்லாம் எவ்வளவு எப்போ பார்த்தாலும் சண்டை, பிரச்சனை, வம்பு, குண்டு வெடிப்பு இது மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் ஏகப்பட்ட வளர்ச்சி திட்டங்கள் நாளுக்கு நாள் வந்துக்கு இருக்கு. அந்த வளர்ச்சி திட்டங்களில் ஒன்று தான் இந்த சுரங்கப்பாதை. இது டாபிக் ஒன்று. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை தூக்கி குப்பைத்தொட்டியில் வீசினதனுடைய பெனிஃபிட்டாக இவ்வளவு வளர்ச்சி திட்டங்கள் வந்து வந்துக்கு இருக்கு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் ரெண்டு, தமிழக ஃபினான்ஸ் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு அவர்கள் சமீபத்தில் மத்திய அரசாங்கம் மீது ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. டேக்ஸ் டெவல்யூஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாசத்துக்கான டேக்ஸ் டெவல்யூஷன் லிஸ்ட்டை வந்து மத்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. வரி பகிர்வு லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் மற்றும் பீகார் இந்த மூன்று மாநிலங்களுக்கு மட்டும் கிட்டத்தட்ட நாற்பது சதவீத வரி பகிர்வு செய்யப்பட்டிருக்கு. டோட்டல் டேக்ஸ் டெவல்யூஷன்ல ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இந்த மூன்று மாநிலங்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டிருக்கு. இதுவே சதர்ன் ஸ்டேட்ஸ் இருக்குல்ல, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, இந்த ஐந்து மாநிலத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் தான். என்ன ஒரு டிஸ்கிரிமினேஷன் இது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஃபினான்ஸ் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு அவர்கள் பதிவு போட்டிருந்தாரு. பாஜக என்ன ஒரு ரிப்போர்ட்டை வெளியிடுறாங்கன்னா, சரி ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணு யாருடைய ஆட்சி? திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி தானே நடந்துச்சு சென்டர்ல. அப்ப மத்திய அரசாங்கம் மாநிலங்களுக்கு எப்படி தெரியுமா ஷேர் பண்ணாங்க வரியை? எப்படி ஷேர் பண்ணாங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டை சொல்றோம் கேளுங்க. அப்பையும் உத்தரப்பிரதேசம் தான் நம்பர் ஒன் டேக்ஸ் டெவல்யூஷன்ல நம்பர் ஒன் மாநிலமாக உத்தரப்பிரதேசம் தான் இருந்துச்சு. பத்தொன்பது புள்ளி ஆறு ஏழு சதவீத வரி வந்து யூபிக்கு மட்டும் வழங்கப்பட்டிருக்கு. பீகாருக்கு பத்து புள்ளி ஒன்பது சதவீதம், மத்திய பிரதேசத்துக்கு ஏழு புள்ளி ஒரு சதவீதம். இதை மூணையும் நீங்க அப்பவே கூட்டி பார்த்தாலும் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு சதவீதம் வருது.
இப்போ நாற்பது பர்சன்டேஜ்னு சொல்கிறாரா ஃபினான்ஸ் மினிஸ்டரு? கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு இந்த காலகட்டத்தில் யூபிஏ கவர்மெண்ட் அப்பையும் இது மாதிரி தான் டேக்ஸ் டெவல்யூஷன் செய்யப்பட்டிருக்கு. அதே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு காலகட்டத்தில் ஆந்திர பிரதேசத்துக்கு ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம். அப்போ ஆந்திரா தெலுங்கானா ஒன்றா இருந்துச்சு, ஆறு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ். அடுத்து தமிழ்நாடுக்கு நாலு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ், மூணாவது கர்நாடகாவுக்கு நாலு புள்ளி மூணு பர்சன்டேஜ், அடுத்து கேரளாவுக்கு ரெண்டு புள்ளி மூணு. இது எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழு பர்சன்டேஜ் வருது. ஃபினான்ஸ் மினிஸ்டர் பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரா? அப்போ முன்னாடி என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணப்பட்டுச்சோ அதே ஃபார்முலா தான் இப்போ யூஸ் ஆகுது. ஃபினான்ஸ் கமிஷனுடைய ஃபார்முலா படி தான் டேக்ஸ் டெவல்யூஷன் மாநிலங்களுக்கு செய்யப்படுது. நிறைய பேராமீட்டர் இருக்குது. உதாரணத்துக்கு மாநிலத்துடைய சைஸு, ஏரியா எவ்வளவு இருக்குது, ஃபாரஸ்ட் ஏரியா அந்த மாநிலத்தில் எவ்வளவு ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்குது, பாப்புலேஷன் எவ்வளோ இருக்குது, இன்கம் டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்குது, இதெல்லாம் வச்சு தான் டேக்ஸ் டெவல்யூஷன் செய்யப்படுது. இப்போது மத்திய பிரதேசத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த மூணு மாநிலத்தில் மத்திய பிரதேசமும் இருக்குது. யூபி, எம்பி, பீகார் இந்த மூணு மாநிலத்தை தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் சுட்டி காட்டியிருக்காரு. நீங்கள் மத்திய பிரதேசத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மத்திய பிரதேசத்துடைய டோட்டல் ஏரியா எவ்வளோ தெரியுமா? எவ்வளவுனா மூணு லட்சத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஸ்கொயர் கிலோமீட்டர். இதே தமிழ்நாட்டுடைய டோட்டல் ஏரியா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஸ்கொயர் கிலோமீட்டர். தமிழ்நாட்டை விட கிட்டத்தட்ட இரண்டரை மடங்குக்கு மேலே பெருசு மத்திய பிரதேசம். ஃபாரஸ்ட் ஏரியா எடுத்துக்கலாம். ஃபாரஸ்ட் ஏரியா தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு ஸ்கொயர் கிலோமீட்டர் ஃபாரஸ்ட் ஏரியா. இதே மத்திய பிரதேசத்தில் தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒம்பது. தமிழ்நாட்டை விட கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகமாக மத்திய பிரதேசத்தில் ஃபாரஸ்ட் ஏரியா இருக்குது. அப்போ அது எல்லாத்தையும் வச்சு தான், பேராமீட்டராக வச்சு தான் டேக்ஸ் டெவல்யூஷன் செய்கிறாங்க. யூபிஏ கவர்மெண்ட்லையும் இதுதான் ரூலு. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா யூபிஏ கவர்மெண்ட்டை விட அப்போ இருந்த ஃபினான்ஸ் கமிஷன் சஜஸ்ட் பண்ணதை விட இப்போ பதினஞ்சாவது ஃபினான்ஸ் கமிஷன் நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரி பகிர்வை வந்து உயர்த்திருக்காங்க மாநிலங்களுக்கு. இதுதான் உண்மையான ரிப்போர்ட்டு. இந்த ரிப்போர்ட்டை பாஜகவினர் ஷேர் பண்ணுறாங்க. இப்போ இந்த டாப்பிக்கில் திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டு நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.